இரண்டாவது முறை, கிட்டத்தட்ட ஒரு மூன்று மூன்றாவது முறை இருக்கும்னு நினைக்கிறேன்.
சூப்பர் சிங்கருக்கு அப்புறம் தான் முதல் முறை.
முதல் முறையா? முதல் முறை கைது. ஆ வணக்கம்ண்ணா.
வணக்கம் ஆனந்த். அனைவருக்கும் அன்பான பணிவான முதற்கண் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நம்மளுடைய வெள்ளக்கோவில் இந்த புண்ணிய பூமியில வெற்றிருந்த நமக்கெல்லாம் அருள்வாளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருள்மிகுந்த வீரகுமார சுவாமி திருக்கோவில் நூத்தி நாற்பத்தி ஓராவது ஆண்டு மாசி மகா
அது பியூட்டி இல்ல, பாட்டி இங்க வந்துருங்க. இருக்கட்டும், பரவாயில்ல. ஒரு நாலு பல்லு தான் இல்ல.
ஹலோ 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 மாமா.
ஆ, சொல்லுங்க.
பேசுகின்ற வெண்ணிலா பெண்மையில்லை போய்ந்து போ, பூ வளர்த்த தோட்டமே கூந்தலில்லை தீர்ந்து போ, பூமி பார்க்கும் வானமே புள்ளியாக தேய்ந்து போ, பாவை இல்லை பாவை தேவை என்ன தேவை, ஜீவன் போன பின்னே சேவை என்ன சேவை, முள்ளோடுதான் முத்தங்களா சொல் சொல் காதல் ரோஜாவே எங்
வயசு சாமி உந்தலில சிரிக்கும் போது கொஞ்சம் நீயும் பார்க்கலனா பூ மனசு புழிஞ்சு போகும் சாமி.
போலாமே. எதுக்கு போலாமாடா?